சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சொந்த வீடு வாங்குறதுக்கு முருகன் வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். செவ்வாய்க்கிழமை விரதம் இது. நம்மளோட முன்னோர்கள் நவ கிரகங்கள்ல ராகு கேதுவை தவிர்த்து மற்ற கிரகங்களோட தொடர்போட வார தினங்களுக்கு, அதாவது ஞாயிறுல இருந்து சனி வரைக்கும் பெயர் வச்சாங்க. அந்த வகையில செவ்வாய் கிரகத்தோட தொடர்புடைய செவ்வாய்க்கிழமையும் உண்டானது. கிரகங்கள்ல மங்களகரமான கிரகம் வந்து செவ்வாய் தான். அதனாலதான் குடும்பத்துல மங்களகரமான விசேஷங்கள் நடைபெறதுக்கு செவ்வாய்க்கிழமை விரதத்தை நம்ம மேற்கொள்றோம். முருகப்பெருமானுக்கும் அம்மனுக்கும் உகந்த கிழமையா இந்த செவ்வாய்க்கிழமை இருக்கு. ஆனா நம்ம விசேஷங்களை செய்யறதுக்கும் பொருட்களை வாங்குறதுக்கு புதிய செயல்களை துவங்குறதுக்கும் ஏன் புத்தாடை அணியறதுக்கும் கூட பல விஷயங்களுக்கு செவ்வாய்க்கிழமை நம்ம தவிர்த்துடுறோம். பெயர்லயே மங்களம் இருக்கிறதுனால செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தொடங்குற செயல்கள்ல நிச்சயமா வெற்றி உண்டாகும். அதே மாதிரி மங்களக்காரகன்ற பெயர் மட்டும் இல்லாம செவ்வாய்க்கு பூமிக்காரகன்ற பெயரும் உண்டு. நவ கிரகங்கள்ல ஒரு மனுஷனோட ரத்தம், நோய் எதிர்ப்பு சக்தி, தைரியம், பூமி சம்பந்தமான சொத்துக்கள், செவ்வாய் தோஷம், சொந்த வீடு, இது எல்லாத்துக்குமே காரகனாக செவ்வாய் பகவான் வந்து இருக்கிறாரு. ஜாதகத்துல செவ்வாய் பகவானோட நிலை சரிவர அமைய பெறாதவங்க செவ்வாய் பகவானோட அம்சம் கொண்ட முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்து வழிபட்டா நன்மை உண்டாகும். விரதம் எப்படி இருக்கணுங்கிறத பத்தி பார்ப்போம். செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை தோறும் அதிகாலையிலே குளிச்சுட்டு கிட்டக்க இருக்கிற முருகப்பெருமான் கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க. வீடுக்கு திரும்பினதும் வெறும் பழம் இல்லைன்னா பழச்சாறு மட்டும் அருந்தி விரதத்தை மேற்கொள்ளணும். கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், இந்த மாதிரி முருகப்பெருமானுக்குரிய சோஸ்திரங்கள், மந்திரங்கள் இது எல்லாத்தையும் பாராயணம் செய்யணும். மாலை 6 மணிக்கு மறுபடியும் முருகன் கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு விரதத்தை நிறைவு செய்யணும். இப்படி 9 செவ்வாய்க்கிழமைகள் விரதம் இருந்து முருகனை மனதார வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருந்தாலும் சரி அதோட தீவிரம் குறைஞ்சு நன்மையான பலன்கள் உண்டாகும். விரதம் இருக்கிறதுனால கிடைக்கிற பலன்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு அதை கட்டிக்கொள்ற யோகம் உண்டாகும். பூமி சம்பந்தமான சொத்துக்கள்ல லாபம் உண்டாகும். பய உணர்வுகள் நீங்கி தைரியம், தன்னம்பிக்கை பிறக்கும். சிறுவாபுரி முருகனை 9 செவ்வாய்க்கிழமைகளை வணங்கி வர வாழ்க்கையில அற்புதமான முன்னேற்றம் ஏற்படும். நிலம் வாங்கி வீடு கட்டும் கனவு நிஜமாகும். 9 செவ்வாய்க்கிழமைகள் தொடர்ந்து கோவிலுக்கு சென்று முருகனை வணங்குவதால் ஜாதக ரீதியான கோளாறுகள் கூட தணிந்து கட்டுப்பாட்டுக்குள் வரும். செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து முருகப்பெருமானோட அருளை பெறலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு போயிருந்தீங்க. பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.